மார்கழி மாதம் என்பது இறைவனுக்குரிய மாதமாகும் மாதத்தின் அனைத்து நாட்களும் கிழமைகளும் நட்சத்திரமும் சிறப்புடையதாகக் கருதப்படும் மாதம் மார்கழி மாதம்தான் பெருமாள் சிவன் வழிபாட்டிற்கு ஏற்ற மாதமாக மார்கழி மாதம் சொல்லப்படுகின்றது திருப்பாவை திருவன்பாவை ஆகியவை திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் மார்கழி மாதம் மார்கழி மாதத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான இரண்டு மணி நேரம் தேவர்களுக்கான நேரமாக சொல்லப்படுவதால் இந்த சமயத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இருக்கும் தமிழ் மாதங்களில் புண்ணிய மாதமாகவும் மோட்சத்தை தரும் மாதமாகவும் பாவங்கள் அனைத்தையும் நீக்கி இன்பமயமான வாழ்க்கையை பெறுவதற்கு வழிகாட்டும் மாதமாக அமைவது மார்கழி மாதம் தட்சணாயன காலம் முடிவடையும் மாதமாகவும் மார்கழி மாதம் விளங்குகின்றது சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதமாகும் இந்த மார்கழி மாதம்தான் சூரிய பகவான் தனுசு ராசியில் பயணிக்கும் மாதம் என்பதால் மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று அழைப்பதுண்டு தேவர்களுடைய விடியற்காலை என கருதப்படும் மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதமாகும் இந்த மாதத்தில் சில குறிப்பிட்ட பயணங்களை மேற்கொள்வதால் சூரியனின் அருளையும் பொருளாதார பிரச்சினைகளில் இருந்து வழிபடுவதற்கான வழியையும் பெற முடியும் இந்த வழிபாட்டுக்குரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்ப்பதுண்டு பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டு பகவான் கிருஷ்ணருக்கு விருப்பமான மாதம் என்பதால் இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு மோட்சத்திற்குரிய வழிபாட்டை காட்டும் இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி வரை உள்ளது எவர் ஒருவர் பொருளாதார பிரச்சினைகள் சிக்கி தவிக்கின்றார்களோ அல்லது தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்பவர்கள் மார்கழி மாத பிறப்பு அன்றும் மார்கழி மாதத்திலும் சில குறிப்பிட்ட செயல்களை பின்பற்றி செய்வதால் மிக பெரிய பலனை அடைய முடியும் மார்கழி மாதம் முழுவதும் இவற்றை செய்து வந்தால் அளவில்லாத பலன்களை பெற முடியும் தினமும் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும் சூரிய பகவான் பெருமாள் மகாலட்சுமி ஆகியோரை தூய்மை அன்பு மற்றும் பக்தியுடன் வழிபட வேண்டும் மகாமிருதுவ மந்திரத்தை பக்தி சிரத்தையோடு நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும் காயத்ரி மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்வது சிறப்பு மார்கழி மாதத்தில் தான் தர்மங்கள் செய்வது மிக சிறப்பானதாகும் மார்கழி மாத பிறப்பு அன்று முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களின் பெயரால் அன்னதானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குவதால் வாழ்வில் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் உணவு தானியங்கள் உணவுகள் ஆடைகள் ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது சிறப்பு மார்கழி மாத பிறப்பு அன்று பக்தியின் அடையாளமாக பமாமாக இருந்து விரதம் இருப்பது மிக சிறப்பானதாகும் ஹர தர கர ஜய ஜயஷம் கர ஹர தரஷம் கர ஜய ஜய